வணக்கம் and welcome to mister truth and myth. நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வழியாக guru peyarchi வந்துருச்சுங்க. ஸோ எப்படா இந்த guru peyarchi வரும், எப்படா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த தடவை guru peyarchi வருதுங்க. ஏன் இந்த தடவை வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிலையுமே இந்த குரு அப்படிங்கிறவர் 10 மாதத்துலேருந்து 12 மாதம் வரைக்கும் இருப்பாருங்க. ஏன்னா இது வருட கிரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ மினிமம் 10 மாதம் வந்து தங்கியிருப்பாருங்க. அப்படி ஒவ்வொரு ராசிலையும் 10 10 மாதம் கடந்து போகும்போதும் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரனோட வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறது ரொம்பவே சிறப்பான ஒரு நிகழ்வு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா அசுர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்கு எல்லா வகையிலுமே ஈக்குவலான ஒரு கிரகத்தோட வீட்டுக்கு வந்து இந்த குரு பகவான் போகும்போது முக்கியமாக சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியலன்னு சொல்லி சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் இந்த தமிழ் புத்தாண்டு குரோடி வருடம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதற்குமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், மேலே லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இந்த புத்தாண்டோட ஆரம்பத்திலேயே இந்த குரு பெயர்ச்சியும் நடந்து எந்தெந்த ராசிகளுக்கு யோகமான சூழ்நிலையும், யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கும், யார் யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கணும். ஸோ மற்ற ராசியை விட இந்த குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக யோகமாக நீண்ட காலம் வரைக்கும் அது தங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த guru peyarchi பார்த்தீங்கன்னா ஒரு அமோகமான காலமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இவ்வளோ நாள் நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் சந்திச்சுக்கிருந்த கன்னி ராசிக்கு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து மறைஞ்சிருந்தார். அதே மாதிரி 6ஆம் பாவத்தில் சனி யோகக்காரங்களாகவே இருந்தாலும் அவன் ஆட்சியில் இருக்கிறதும், 7ஆம் பாவத்தில் ராகு கேது உட்காந்துருக்கிறதும், குரு மறைஞ்சிருந்ததும் சுத்தமாகவே பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை, திருமணம் குழந்தைகள் உண்டான சுப நிகழ்ச்சிகளுக்கு வந்து ஒரு கிரீன் சிக்னலே இல்லாத ஒரு சூழ்நிலை, நிறைய மன கஷ்டங்கள், ஒரு எதிர்பார்ப்புகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடிட்டு இருந்திருங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு சூப்பரான காலமாக இந்த guru peyarchi அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுங்க. ஏன் அப்படின்னா ராசியவே குரு வந்து பார்க்குறாரு. ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ நிறைய பேர் இதை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது 9ஆம் பாவத்துக்கு குரு வரும்போது கஷ்டப்பட்டு வெளியூருக்கு ஓடி போயாவது எப்படினாலும் பொழைச்சி அவன் வாழ்க்கையில் மேலே வந்துடுவான் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா 9ஆம் பாவத்தில் குரு உக்காந்து பார்க்கக்கூடிய பாவங்கள் பாருங்களேன், ஒன்று முயற்சின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம் அப்படின்னாலே ட்ராவல், அப்போ ஆட்டோமேட்டிக்காக நிறைய அலைச்சல் அப்படிங்கிறத உண்டு பண்ணி கொடுக்கும். 5ஆம் பாவம் அப்படின்னா கௌரவம். ஸோ கௌரவ ரீதியாக என்னென்ன சிக்கல்கள்லாம் சந்திச்சிங்களோ அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து ரொம்பவே யோகமான குருவோட விசேஷமான 9ஆம் பார்வையால் வந்து உங்களுக்கு அது அமையுது. 5ஆம் பாவம் அமையுதுங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயங்க. ஏன்னா திருமணம் ஆகாததாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், இது எல்லாமே கௌரவ சார்ந்த விஷயங்களாகவே தான் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். இது எல்லாத்துக்கும் யார் யாருக்கு பிரச்சனையாக இருந்துச்சோ அவங்க எல்லாத்துக்குமே டோட்டலாக யோகமாக கொடுத்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய யோகத்தை கொடுக்குங்க. நிறைய பேர் வந்து உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இந்த 9ஆம் பாவத்துக்கு குரு வரணும்னா இன்னும் 12 வருஷம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணணும். அந்த அளவுக்கு யோகமான பீரியட். தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை திருமணத்துக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இதற்கு மேலும் தள்ளி போடாமல் குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லை செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்குங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த வருஷம் 90% அதிகமாக யோகமான காலமாக தான் அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மதிப்பு மரியாதையிலேருந்து எல்லாமே அடுத்த லெவலுக்கு வந்து போகும். நீங்கள் நினச்சது எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னே உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி தாய் வழி, முக்கியமாக தந்தை வழி உறவுகளில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகி எல்லாமே ரொம்பவே சுமூகமாக ஒரு மரியாதையோடு வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறத உண்டு பண்ணி கொடுக்கும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் நெகட்டிவே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் உடல்நல பாதிப்பு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் அதிக கவனத்தோடு எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ராசிலேயே கேது பகவான் வந்து உட்காந்துருக்காரு. கேது அப்படின்னாலே தலை. அப்போ தலை சார்ந்த விஷயங்கள்ல நிறையா பிரச்சனைகள், சளி பிடிக்கிறது, தலையில் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, ஸ்ட்ரெஸ்ஸு வருது, அலர்ஜியை உண்டு பண்ணி கொடுக்குறது. ஏன்னா 7ஆம் பாவத்தில் ராகு போய் உட்காந்துருக்காரு. 7ஆம் பாவம் அப்படின்னா அலர்ஜி சம்மந்தமான ஈஸியாக பரவக்கூடிய வியாதிகள் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். கொஞ்சம் ஹெல்த் பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே வரும். ஸோ இந்த ஹெல்த் டிஸ்டர்பன்ஸை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக டேலி பண்ணி அப்பப்போ கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணி செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாக செஞ்சுட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் யோகம் அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு 5 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி 6ஆம் பாவத்திலே ஆட்சியாகிறார். அப்போ வேலைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஒரு நாள் குரு மறைஞ்சிருந்தனால சுப நிகழ்ச்சிகளுக்கு தடைகள் போட்டுக்கிட்டே வந்திருப்பார். இப்போ உங்களுக்கு தொழிலுக்கும் பிரச்சனை கிடையாது, சுப நிகழ்ச்சிகளுக்கும் பிரச்சனை கிடையாது. ரொம்பவே யோகமான ஒரு பீரியட் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மற்றும் மனைவிக்குள்ள என்னதான் திருமணத்துக்கு க்ரீன் சிக்னல் கொடுத்தாலும் கணவன் மற்றும் மனைவிக்குள்ள எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அதை பேசி சரி பண்ணிக்கோங்க. உங்களோட குடும்ப விஷயங்களுக்குள்ள அடுத்தவங்கள தலையிட விடாதீங்க. அதே மாதிரி நீங்களும் அடுத்தவங்களோட குடும்ப விஷயத்துக்குள்ளே தலையிடாதீங்க. அது தேவையில்லாத கெட்ட பேராக வந்து அமையும். கொஞ்சம் அப்பாவோட உடல் சூழ்நிலைகளையும் கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களோட உடல் சூழ்நிலைகளையும் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. அதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டாலே போதும். கட்டாயம் உங்களுக்கு 90% முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்கறதுக்காக இந்த guru peyarchi வருது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு எப்பயுமே திருச்செந்தூர் முருகனை கும்பிட்றது ரொம்பவே நல்லது. நான் நிறையா பேர்த்துக்கு வந்து இதை சொல்லியிருக்கேன். இந்த கன்னி ராசிக்காரவங்க திருச்செந்தூர் முருகனை வந்து கும்பிட்டுட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறப்பயே பார்த்தீங்கன்னா அங்கேயே அது குருவோட ஸ்தலம் தான். சைடில் பார்த்தீங்கன்னா குருவோட சன்னதியுமே இருக்கும். ஸோ அங்கே போய் அணையா விளக்கில் ஒரு நெய் விளக்கு வந்து போட்டு வாங்க, முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி நவகிரக சன்னதிக்கு போனீங்க அப்படின்னா குருவுக்கு தனியாக அர்ச்சனை பண்ணுங்கள். நீங்கள் வியாழக்கிழமையில போகிறப்பெல்லாம் ரொம்பவே நல்லபடியாக யோகமான ஒரு சூழ்நிலையாக இந்த வருஷத்தை விட்டுட்டீங்கன்னா அடுத்து ஒரு 12 வருஷம் ஏக்கமாகவே வந்து போகும் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு யோகமான பீரியடை மிஸ் பண்ணிடாதீங்க.